வெறுப்பு அரசியலை வேரறுப்போம்.
வேரறுப்போம், வேரறுப்போம்.
வேரறுப்போம், வேரறுப்போம்.
வெறுப்பு அரசியலை வேரறுப்போம்.
வெறுப்பு அரசியலை வேரறுப்போம்.
காப்பாற்று, காப்பாற்று.
காப்பாற்று, காப்பாற்று.
காப்பாற்று, காப்பாற்று.
காப்பாற்று, காப்பாற்று.
அரசியல் அமைப்பு சட்டத்தை காப்பாற்று.
அரசியல் அமைப்பு சட்டத்தை காப்பாற்று.
காப்பாற்று, காப்பாற்று.
காப்பாற்று, காப்பாற்று.
அரசியலமைப்பு சட்டத்தை காப்பாற்று.
அரசியல் அமைப்பு சட்டத்தை காப்பாற்று.
ஓங்கட்டும், ஓங்கட்டும்.
ஓங்கட்டும், ஓங்கட்டும்.
ஓங்கட்டும், ஓங்கட்டும்.
ஓங்கட்டும், ஓங்கட்டும்.
சமூக ஒற்றுமை ஓங்கட்டும்.
சமூக ஒற்றுமை ஓங்கட்டும்.
ஓங்கட்டும், ஓங்கட்டும்.
ஓங்கட்டும், ஓங்கட்டும்.
சமூக ஒற்றுமை ஓங்கட்டும்.
சமூக ஒற்றுமை ஓங்கட்டும்.
ஓங்கட்டும், ஓங்கட்டும்.
ஓங்கட்டும், ஓங்கட்டும்.
சமூக ஒற்றுமை ஓங்கட்டும்.
சமூக ஒற்றுமை ஓங்கட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
சமூக நல்லிணக்கம் வெல்லட்டும்.
சமூக நல்லிணக்கம் வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
சமூக நல்லிணக்கம் வெல்லட்டும்.
சமூக நல்லிணக்கம் வெல்லட்டும்.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
எவருக்கும் அஞ்ச மாட்டோம்.
எவருக்கும் அஞ்ச மாட்டோம்.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
எவனுக்கும் அஞ்ச மாட்டோம்.
எவருக்கும் அஞ்ச மாட்டோம்.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
எவனுக்கும் அஞ்ச மாட்டோம்.
எவருக்கும் அஞ்ச மாட்டோம்.
எதிர்ப்போம், எதிர்ப்போம்.
எதிர்ப்போம், எதிர்ப்போம்.
எதிர்ப்போம், எதிர்ப்போம்.
எதிர்ப்போம், எதிர்ப்போம்.
எதிர்ப்போம்.
எதிர்ப்போம், எதிர்ப்போம்.
இறுதி வரை எதிர்ப்போம்.
இறுதி வரை எதிர்ப்போம்.
எதிர்ப்போம், எதிர்ப்போம்.
எதிர்ப்போம், எதிர்ப்போம்.
இறுதி வரை எதிர்ப்போம்.
இறுதி வரை எதிர்ப்போம்.
பணிய மாட்டோம், பணிய மாட்டோம்.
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 அடக்குமுறைக்கு பணிய மாட்டோம்.
அடக்குமுறைக்கு பணிய மாட்டோம்.
அடக்குமுறைக்கு பணிய மாட்டோம்.
அடக்குமுறைக்கு பணிய மாட்டோம்.
பணிய மாட்டோம், பணிய மாட்டோம்.
பணிய மாட்டோம், பணிய மாட்டோம்.
அடக்குமுறைக்கு பணிய மாட்டோம்.
அடக்குமுறைக்கு பணிய மாட்டோம்.
நாரே தக்பீர்.
அல்லாஹு அக்பர்.
நாரே தக்பீர்.
அல்லாஹு அக்பர்.
நாரே தக்பீர்.
அல்லாஹு அக்பர்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
கண்டன உரை ஆற்றுவதற்காக வேண்டி நிறைய பெருமக்களை நாம் அழைத்திருக்கிறோம். எல்லோரும் தங்களுடைய கண்டனங்களை பதிவு செய்ய வேண்டியிருக்கிறது. அதனால் தாங்கள் அத்தனை பேரும் ஒத்துழைப்பு தருவதோடு இறுதி வரை இருந்து இந்த கண்டன உரைகளை கேட்டு கண்டன குரல்களை ஓங்கி ஒலித்து ஒன்றிய அரசினுடைய காதில் விழச் செய்வோம். நிச்சயம் அல்லாஹ் அதை மாற்றித் தருவான். தொடர்ந்து இந்த வக்ஃபு திருத்த சட்டத்தை கண்டித்து கண்டன உரையாற்றுவதற்கு SDPI கட்சியினுடைய தேசிய செயற்குழு உறுப்பினர் மௌலவி KKSM Tehlan Baqavi அவர்கள் கண்டன உரையாற்ற வருகிறார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும். சகோதரர்களே, பெரியோர்களே, சேர் பின்னாடி எக்ஸ்ட்ரா சேர் நிறைய போட்டிருக்குது. அங்காங்கே நிற்கக்கூடியவர்கள் அங்கே ஓரமாக நிற்கக்கூடிய சேரை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். முன்னால் இருக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் இடைவெளி கொடுத்து பின்னால் இருக்கக்கூடியவர்களுக்கு தெரிவிக்கிற மாதிரி, அந்த சகோதரிகளுக்கு தெரிவிக்கிற மாதிரி இன்ஷா அல்லாஹ் இருந்துக்குங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
بسم الله الرحمن الرحيم.
கப்பலை வாங்குவதற்கு ஒரு இஸ்லாமிய சகோதரர் ஹாஜி பக்கீர் முகமது 10 லட்சம் ரூபாய் வழங்குகின்றார்.
நாரே தக்பீர்.
இவரை விட சிறந்த சுதந்திர போராட்ட வீரரை யார் நீங்கள் பார்த்தீர்கள்? வேலூர் சிப்பாய் கலகம் என்று பெயரிடுகிறீர்கள் முதல் சுதந்திர போராட்ட வரலாற்றை. 1857இல் அந்த சிப்பாய் கலகம் அல்ல, சிப்பாய் சுதந்திர போரை, அதற்கு வித்திட்டவர் மௌல்வி அகமது ஷா என்கின்ற முகமதியர்.
அவருடைய தலைமையில் போராடிய சிப்பாய்களை பீரங்கி வாயில் வைத்து பிளந்து அகழியில் வீசுகின்றது பிரிட்டானிய அரசாங்கம். அசரவில்லை அந்த இஸ்லாமிய சகோதரர்கள். நாங்கள் எப்பொழுதும் எங்களுடைய நெஞ்சிலே வைத்து கொண்டாடுகின்ற கண்ணியத்துக்குரிய ஐயா காயிதே மில்லத்தவர்கள். அல்லாஹ் என்று அழைப்பதற்கு முன்பே அம்மா என்று அழைத்தவன் சொல்கின்றார் அவர். ஆதலால் மதமும் தமிழும் எனக்கு இரண்டு கண்கள் என்று சொன்னவர் அவர். காயிதே மில்லத் என்றால் அரபு சொல்லுக்கு வழிகாட்டும் தலைவர் என்று அர்த்தம். அதனால்தான் அவர் காயிதே மில்லத் அவர்கள் தமிழகம் கண்டெடுத்த முத்து, முஸ்லிம்களின் சொத்து என்று அவர் போற்றப்படுகின்றார். இஸ்லாமியராக பிறந்தாலும் மதம் கடிந்த மாமனிதராக மனிதநேயம் கொண்டவரான நம்முடைய அப்துல் கலாம் ஐயா, அவரை நீங்கள் எத்தகைய மேன்மையான பதவியில் வைத்துக் கொண்டு அழகு பார்த்தீர்கள். ஆனால் அவருடைய அடிச்சுவட்டில் எதையாவது நீங்கள் பின்பற்றி இருக்கிறீர்களா? எத்தனை எத்தனை கான்ட்ரிபியூஷன்ஸ் என்று சொல்லக்கூடிய நம்முடைய இதயத்திலே ஸ்டண்ட் வைக்கிறார்கள் அல்லவா, அதனை மிக இலகுவாக வடிவமைத்து தந்த பெருமைக்கு சொந்தக்காரர் அவர். தன்னுடைய சென்ட் ஜோசப் கல்லூரிக்கு பழைய மாணவராக செல்கின்ற பொழுது இன்னொரு மாணவர் வந்து அவரிடத்திலே சொல்லுகின்றார், அந்த காலகட்டத்திலே இரண்டே இரண்டு இஸ்லாமியர்கள் தான் இங்கே படித்தோம் என்று. ஆம், நாம் அனைவரும் இஸ்லாமியர்கள் என்றாலும் இந்தியர்கள் என்று பெருமையோடு சொல்வதிலே நமக்கு உரிமை உண்டு என்று சொன்னவர். தேசப்பற்றிலே எந்த விதத்திலே இஸ்லாமியராகிய நீங்கள் குறைந்து போனீர்கள்? நம்முடைய நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள் சுதந்திரத்துக்காக போராடிய பொழுது கிழக்கு ஆசியாவிற்கு செல்லுகின்றார். அங்கே கிழக்கு ஆசியாவிலே பெரும்பான்மையான இஸ்லாமியர்கள் வணிகத்திலே பெரும் தொகை ஈட்டி பெரும் செல்வந்தராக வாழ்ந்தவர்கள். இன்றைக்கு இருக்கின்ற மியான்மர், அன்றைய பர்மாவிலே அவர் அந்த போராட்டத்திற்காக நிதி கேட்டு சென்ற பொழுது ஹபீப் என்கின்ற இஸ்லாமியர் ஒன்றல்ல ரெண்டல்ல தன்னுடைய சொத்துக்கள் அனைத்தையும் இந்திய சுதந்திர போராட்டத்திற்காக தானம் செய்கிறார்.
நாரே தக்பீர்.
வக்பு என்றால் என்ன? இறை தொண்டுக்காக, சமுதாயத்திலே பாதிக்கப்படுகின்றவர்களுக்கான தொண்டிற்காக வக்பு என்கின்ற ஒன்று வழங்கப்படுவது. அந்த அடிமடியிலேயே கையை வைக்கின்ற நாசகார வேலையை இன்றைக்கு பாஜக செய்கின்றது. நேதாஜி அப்படியே பிரமித்து விட்டு சொல்கின்றார், தான் பயணம் செய்கின்ற இடங்களிலெல்லாம் ஹபீபின் வள்ளல் தன்மையை புகழ்ந்து, நாட்டை பிடித்திருக்கும் பிணி நீங்க ஹபீப் மருந்து தேவை என்கின்றார். நாட்டை பிடித்திருக்கும் இந்த பிணி நீங்க நம்முடைய கூட்டணி என்கின்ற மருந்து தேவை. இப்பொழுது நேற்றைக்கு முன்தினம் முடிவு செய்யப்பட்ட கூட்டணியை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். எந்த முகத்தை வைத்துக் கொண்டு அவர்கள் இனிமேல் இஸ்லாமியரிடம் வந்து நீங்கள் வாக்கு சேகரிப்பதை விடுங்கள், நான் உங்கள் தோழன் என்று எந்த முகத்தை வைத்துக் கொண்டு அதிமுக சொல்ல முடியும்?
அங்கே பாலுக்கும் பூனைக்கும் பாலுக்கும் இரண்டுக்கும் காவலாகவும் தோழனாகவும் நாடகமாடுகின்ற வேலையை நாடாளுமன்றத்திலே செய்து விட்டீர்கள். அதாவது வக்பு சட்ட திருத்த மசோதாவிற்கு நாங்கள் ஆதரிக்கவில்லை என்று அங்கே ஒரு நாடகத்தை ஆடிவிட்டீர்கள். மிக குறிப்பாக மாநிலங்களவையிலே மாநிலங்களுடைய தலைவர் அண்ணன் திருச்சி சிவா அவர்கள் இந்த விஷயத்தை மிக குறிப்பாக தெளிவாக விளக்கி இருக்கின்றார். அவர்களுடைய கபட நாடகத்தை மசோதா ஒப்புதலுக்கு விடும் பொழுது அதனை ஒவ்வொரு கட்டத்திலும் எதிர்த்து டிவிஷன் கேட்டு வாக்களித்தது திராவிட முன்னேற்ற கழகம். பதிவேட்டிலே நீங்கள் பார்த்துக் கொள்ளலாம். ஆனால் இப்பொழுது வந்திருக்கின்ற இந்த டிரகோனியன் லா என்று சொல்லப்படுகின்ற இதிலே இந்த வக்ஃபு போர்டிலே இஸ்லாமியர் அல்லாதவர்களை நியமிக்கலாம் என்றொரு அந்த அமெண்ட்மெண்ட் வரும்பொழுது இந்த சட்டத்திலே மட்டும் 40 சட்ட திருத்தங்களை இந்த கொடுங்கோன்மையான பாஜக அரசு கொண்டு வந்திருக்கின்றது.